ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு சத்துள்ள உணவு தான் செய்ய போகிறோம். எப்போதுமே நம்ம வந்து உப்புமா அந்த மாதிரி சேமியா உப்புமா அந்த மாதிரி பொங்கல் இப்படி தானே சாப்பிட்றோம். அப்புறம் வந்து அந்த இது சிறுதானிய உணவே பார்த்திங்கன்னா நம்ம உப்புமா அது மாதிரி தான் செய்வோம். இல்லைன்னா அந்த மாதிரி கஞ்சி ஐட்டம், இல்லைனா இட்லி இப்படி தான் பண்ணுறோம். இன்றைக்கி வித்தியாசமாக வந்து நூடுல்ஸ் இந்த மாதிரி இருந்தது. நான் சேமியா வாங்கி அது மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் நூடுல்ஸ் நான் அது மாதிரி வாங்கினதில்லை. இது வந்து சாமை பிராண்டு, அது சாமை சிறுதானியம் தான் கிடச்சிது. நான் சரி அது செஞ்சு பார்க்கலாமேன்னு இன்றைக்கி அதுதான் நான் ட்ரை பண்ணலான்னு எடுத்து செஞ்சிட்ருக்கேன். அது அப்படியே வீடியோவை போடலாமேன்னு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ காய் அரிஞ்சு வச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேரட்டு, வெங்காயம், அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அது மட்டும்தான் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வேணும்னா நம்ம வந்து வேறு காய்கறி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அது வேணால் ரொம்ப நைஸாக அரிஞ்சிட்டு நல்லா வதக்கி செய்யணும். வேகிற மாதிரி காய் தான் நம்ம சேர்த்துக்கலாம். நான் அதனால் கேரட் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுனால அது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அது ஒரு 5 நிமிஷம் வேக வைக்க சொல்லி அதிலே கொடுத்துருக்காங்க, நோட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க என்னென்ன செய்யணும்னு பேக்கிங்கில் இருக்குது. அதனால் சரி நான் அதை பார்த்து தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் செய்து பார்த்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, சரி அதான் வீடியோவை போடலாமேன்னு. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி போட்டுடணும். நூடுல்ஸை விட்டு போட்டுட்டு நல்லா உதிரியாக போட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கணும். நான் அதை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், அதாவது நான் போடவும் இல்லை, மறந்துட்டேன். அது வந்து சேர்த்து செய்யணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது நினைவில்லாம மறந்துட்டேன். எனக்கு நல்லா தான் வந்து இருந்தாலும் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நமக்கு மசாலா வந்து அது கூட சேர்த்துடக்கூடாது. அது நம்ம வந்து கொதிச்சிட்ருக்கு, நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே என்னென்னா இன்னொரு குட்டி வாணல் வச்சுட்டு நல்லா காஞ்சது எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். தாளிக்கெல்லாம் நான் ஒன்றும் சேர்க்கல. உங்களுக்கு வேணால் நீங்கள் கடுகு வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டு வெங்காயத்தை மட்டும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கின பிறகு நம்ம கொத்தமல்லி அப்புறம் கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நான் அதிலே போட்டு வதக்கிட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் அப்புறமா கூட நீங்கள் லாஸ்ட்டு இறக்கும்போதோ இல்லை நடுவில் மசாலா சேர்க்கும்போது கூட நீங்கள் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் இப்போ வந்து இப்படி தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் நம்ம பிள்ளைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா போட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் கூட நமக்கு வந்து இப்போ இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சொன்ன பார்த்தீங்களா, அதுவுமே நான் போட்டு நல்லா கிண்டி வதக்கி விட்டுற போகிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா நமக்கு இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நூடுல்ஸ் இது அதுக்குள்ளேயே நமக்கு வந்து மேகி மாதிரியே பேக்கெட் வச்சுருக்காங்க. அது வந்து அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது, பெரிய அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது அதிகமாக நம்ம வந்து அந்த தூளும் இதில் கொஞ்சம் போட போகிறோம். ஆனால் நூடுல்ஸ் தான் நிறைய போடணும். இப்போ நான் போட்டது என்னென்னா நம்ம வீட்டில் போடுவோம் இல்லையா, வீட்டில் சமையலுக்கு வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து மட்டன் மசாலா தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ போடுறது வந்து நம்ம நூடுல்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, அது பேக்கிங்லேயே இருக்கும். அதில் வந்து உப்பு காரம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம அதனால் ரொம்பலாம் உப்பு சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக குட்டியாக ரவோண்டு அளவு போட்டுக்கிட்டால் போதும், காய்கறிக்கு தேவையான அளவு. ஏன்னா எக்ஸ்ட்ரா போடுறதுனால காய்கறி நம்ம கொஞ்சமாக தூள் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நூடுல்ஸ் நல்லாவே நமக்கு சரியான பதத்துக்கு வந்துடுச்சு. அதனால் அதுமாரி சில்வரோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கோ இருக்கிற வடிகட்டியில் நம்ம இந்த மாதிரி கீழே பாத்திரத்தை வச்சுட்டு தூக்கி இந்த மாதிரி கொட்டிடணும். கொட்டிட்டு இன்னொரு வேலை என்ன செய்யணும்னா இந்த மாதிரி போயிட்டு சிங்கில் போயிட்டு நம்ம தண்ணி அந்த மாதிரி அலசலாக அந்த மாதிரி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
இல்லைன்னா அது குழகுழப்பாயிடும். அதனால் இந்த மாதிரி தூக்கி போட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா அது வள வளன்னு இப்படி தான் வந்துடுது. நம்ம ஒரு பக்கம் தங்கி விடாமல் கையால் எடுத்து விட்டுட்டு திரும்பவும் தண்ணி அந்த மாதிரி நம்ம மேலே தெளித்த மாதிரி இப்படி இப்படி ஸ்ப்ரை பண்ணுற மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் குழகுழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கு. இதை மாதிரி பண்ணி விட்டுக்கணும். இதுலேயே வந்து உங்களுக்கு ஆறிடுது. நம்ம வேறு ஒன்றும் செய்ய வேணாம், அந்த மாதிரி பண்ணாலே போதும். கையெல்லாம் விட்டு ரொம்ப இதெல்லாம் பண்ண வேணாம், கையை சுடும். நம்ம கரண்டியும் போட்டு இதெல்லாம் பண்ணோம்னா அது மசிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது குழகுழப்பாக. அதனால தான் சொல்கிறேன். இப்போ மசாலா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டுட்டு சால்ட்டும் போட்டு இப்போ நல்லா கிண்டி விட வேண்டியதுதான். அதான் காய்கறியில் அது கிண்டி விட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டேன். இப்போது இதில் என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வாணலில் வந்து இது அகலமான வாணலாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். எனக்கு வந்து வேறு என்னமோ நான் அது வந்து சமையல் பண்ணியிருந்தனால அந்த வாணல் பெரிய வாணல் வைக்க முடியல, இது குழியாக இருக்க வாணல் நான் வச்சுட்டேன். நீங்கள் வந்து பெருசாக பேன் மாதிரி இருந்தால் அகலமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாத்திரம்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை வந்து நம்ம இன்னொன்று என்ன செய்யணும், எண்ணெயை விட்டுட்டு வேணால் கடுகு வேணால் தாளிக்கிறவங்க தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் நூடுல்ஸ் வந்து ஒரே இதாக போட்டால் கொஞ்சம் விழுந்து மேலே அமுங்கி போன மாதிரி அழுத்துற மாதிரி இருக்கும். அதனால் பாதியை மட்டும் போட்டுட்டு அந்த நூடுல்ஸ் மசாலா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை தூவின மாதிரி போட்டுட்டு அது மேலே பாக்கி நமக்கு நூடுல்ஸ் மீதி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி வடிச்சிட்டு நம்ம அதையும் போட்டுட்டோம். போட்டுட்டு பாக்கி இருக்கிற மசாலா தூளை அது மேலே போட்டோம்னா எல்லாமே கலக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரே முறையாக கொட்டிட்டோம்னா நம்ம கிண்டி விட கிளறி விடும்போது அது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், குழஞ்சும் சிலப்போ போன மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வானல் பிடிச்சிட்டு நம்ம ஃபுல்லாக கிளறி விட வேண்டியதுதான். லைட்டாக ரொம்ப போட்டு கொல கொலன்னு ஆக்கிடாமல் நம்ம எண்ணெய் விட்டுருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். நான் வந்து மறந்துட்டேன். ஆனாலும் அவ்வளோ மோசமாலாம் இதாக இல்லை, நல்லாவே இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் விட்டு ஆனால் செய்யுங்க, மறந்துடாமல் செய்யுங்க. இப்போ இந்த மாதிரி கூட கலந்து விடலாமே, சரி உடையாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கூட நான் ட்ரை பண்ணேன். ஓரளவு பரவாயில்லையாக தான் இருந்தது, அவ்வளோ மோசமாலாம் இல்லை, நல்லா இருந்தது. இப்போ கிண்டி விடும்போது ஈஸியாக இருக்குது. வானலில் வச்சு நம்ம லைட்டாக அப்படியே நான் கிண்டி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த மசாலா நம்ம காய்கறிலாம் போட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா சுத்தமாக அதில் வழித்து போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வேணாலும் மல்லித்தழை சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ அது ரெண்டுத்தையும் விட்டு நம்ம கலந்துக்க வேண்டியதுதான். மெதுவாக அந்த மாரி உடையாமல் நம்ம வந்து கலந்துக்கணும். அதான் இல்லை நம்ம செய்ய வேண்டிய இது ஒரு ரொம்ப முக்கியமான வேலைன்னா அந்த நூடுல்ஸில் இதுதான். குழஞ்சி போயிட்டுதுன்னா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது இல்லையா, ஒரு மாதிரி குழகுழப்பு கொடுத்துரும், பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் உதிர உதிராக இருந்தால் தான் பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சில முறை இருக்கு இல்லையா, அதனால் நம்ம அந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சி. வேணா எண்ணெய் விட்டுக்கலாம். எனக்கு எண்ணெய் அதிகமாகவே தான் தெரிஞ்சுது, அதனால் நான் எண்ணெய் ஊற்றிக்கல, இதுவே எனக்கு போதும்னு நான் விட்டுட்டேன்.
இது ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்போதும் போல் சாப்பாடாக இல்லாமல் சேமியா உப்புமா அப்படி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது புது விதமாக இருந்தது. குழந்தைங்களுக்கும் தெரியாது மைதா என்னென்னு அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. நம்ம சொல்லாமலே கூட செஞ்சு கொடுத்து பழகிட்டோம்னா குழந்தைங்க சாப்பிட்டு பழகிடுவாங்க. பெரிய பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். ஒரு 5 வயசு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். செரிமானம் ஆகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இது வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் தான் போட்டு இன்றைக்கி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது முதல்ல நீங்கள் வந்து காலையிலே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து பழகிட்டு நைட்டில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.